என்ன பண்ண சரி, நான் என்ன போட்டுட்டு உங்களுக்கு போட்டேன்டா.
மூஞ்ச காட்டு பாருங்க. இவன் தான் வந்து இன்னைக்கு கெண்டை பிடிக்க போகிறான். நல்லா பாருங்க, நம்ம பிடிக்க போகிற இடம் லொக்கேஷன் பாருங்கள். புது இடம். ஒரு வாரமாக இடம் அலைஞ்சு இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம். அலைஞ்சுன்னா சும்மா எங்கெங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கிறதோ போய் பார்ப்போம். போயிட்டு முந்தா நேற்று வந்தோம். வந்து என்ன பண்ணிட்டோம், மாவை தூக்கி பிசைஞ்சு போட்டு வந்து வச்சுருக்கோம். இதில் அநேகமாக இது கொஞ்சம் ஆழமாக இருக்குன்னு தான் தெரியுது இடம். பார்ப்போம், இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரவிசங்கர் பார்த்தீங்கன்னா வந்து இதை ட்ரை பண்ணுறான். நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்மளது ரீல் தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி இதில் வந்து ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணி வீடியோ போடுறோம். சொல்லி அடிப்போம், ஓகேங்களா? இங்கே சொல்கிறோம், மீன் அடித்து சம்பவம் பண்ணுறோம். பாருங்கள், வந்த உடனே பாருங்கள், வந்து உட்கார கூட இல்லை. எவ்வளோ வெறி இருந்தால் பாருங்கள். எல்லாருக்குமே மீன் பிடிக்க வெறி இருக்கும், இவனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இவன் மட்டும் வித்தியாசமாக மீன் பிடிப்பான். வீட்டில் அந்த பாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க நரம்பு போட்டு கூட மீனை பிடிப்பான்.
இது ஒரு சின்ன பையன் செஞ்சது தான்டா.
நேற்று போட்டு அந்த தர்மாக்கோலை கூட பிக்கல பாருங்கள். நேற்று வேற ஒரு இடத்துல போட்டான், மீன் மாட்டல. நாங்கள் நேற்று இந்த இடத்துல தான் வந்து
இது கீழே கொட்டி கிடக்குது
மாவு போட்டோம்.
மாவுடா.
மாவுலாம் பிசைஞ்சு இதெல்லாம் தூக்கி போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் என்னது எல்லாத்தையும் செட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ அப்புறம் போடுறேன்.
போகுதுடா.
மாட்டியிருக்கா? ஏன்டா திராட்சை பழத்தை என்ன மண்ணில் வச்சுட்டு ஒன்று நான் வர்றான் மண்ணில் வச்சுட்டு இதுவாக இருக்கும். அந்த இந்த இருக்குல்ல சாணி கெண்டை, இது வேகமாக தான் இடம். கெண்டையா இந்த சம்பவம் பண்ணிட்ட என்னவோ நினச்சேன். சின்ன கெண்டடா டே,
வேற
திருடா வித்த காட்டுற நீ. தூக்கி காட்டு, தூக்கி காட்டு. பரவாயில்ல, கெண்டை பிடிச்சான்டா. இப்படி பிடிச்சி காட்டு, கையால் பிடிச்சி காட்டு.
மண்டை ஏத்துறா. மண்ணில் ஏற்றுறது.
பரவாயில்லடா, உன் மாவுக்கும் மீன் மாட்டுது.
டேய் அவன் ஸ்பெஷல்டா. நல்லா ஷார்ப்பாக இருக்குது. சின்ன கெண்டை தான்.
ஏதோ ஒன்று.
இப்போ அதாவது வீடியோ போட மாட்டேன், எனக்கு தெரியும்.
சரி சரி, இந்தா கச்சாவலங்க இதோ இருக்கு பாரு.
டேய் என்ன சின்னதாக கிடச்சிருக்கு.
நீ இது பிடிச்சிருக்கிறதே எனக்கு ஆச்சரியமா இருக்குடாங்கிறேன்.
என்ன வந்து ஏமாறுது.
நீலாம் மீன் பிடிக்கிறன்ற அளவுக்கு ஆயிடுச்சு பாரு. அதுதான் இப்போ கொடுமையாக இருக்குது. ஏ வைக்காரா சுடுண்டா மீனுக்கு, ஏற்கனவே மணல்.
செம்ம இதுடா. என்னடா
ஓ அது இரு
சின்ன மீன் சிலேபி ஆட்டுக்குடா.
இல்லை இல்லை பார்ப்போம்.
ம்
வீட்டாக இருக்கா?
சிலேபி ஆட்டுக்கு. ஏ நார்மலாக பிடிச்சி இழுத்து வர மாதிரி இருக்குடா.
இல்லை இல்லை
சிலேபிடா. சாணி மயிர்டா.
சரி, இல்லை இல்லை வெளிலடு. கையால் கையால் தூக்கிட்டு.
அந்த இதே தான் அந்த மீன் குத்தி வந்தது.
ஓடுதா?
ஆ ஓடுது ஓடுது.
மேலே வச்சு போகிறேன்.
சிலேபிலாம் இல்லடா, கெண்டை தான்.
எப்படா பார்த்தா
அதான் தூண்டி இழுக்குது, அப்புறம் பார்த்துட்டேன் கரெக்டாக.
கெண்டை கெண்டடா.
கெண்டடா.
லைட்டிங் நல்லா இருக்கா பாரு, இருட்டா இருக்கு பாரு.
ம் நல்லா இருக்கு. டேய் டேய் ஏன்டா நீ எப்போ தூக்குன?
டேய் ஏன்டா ச்சே, ஏன் கொஞ்சம் ஓரத்துக்கு கொண்டு வர வேண்டியதானடா?
நீ நல்லா சைஸ்ரா. கெண்டை கெண்டை
பெருசா
தூண்டி வளையறதுலாம் கட்டு.
போன டைம் இந்த மாதிரி வந்து இது பண்ணுற, தூக்கி விட்டுறாத. என்ன பண்ணுற, இதில் ஓரத்தில் கொண்டு வா.
மாட்டிக்கிறா.
முள்ளில் போய் மாட்டிக்கிச்சா?
ஆ
நீ உன் வேறே இதான்டா.
மாட்டிக்கிறா.
அதான் அவ்வளோ தூரம் விடாதான்னு சொன்னேன்.
இல்லை மீன் இருக்கு. ஆனால் சுற்றிக்கிறா மீன்.
ம்,
போது வரைய இருக்கிறா.
இது சுற்று வந்துச்சா? ம்
வாயா பக்கத்து வாயா. இதை ஜூம் பண்ணிக்க. சரிதா?
ம் ஆமாண்டா ஓடுதுடா.
ஆ ஓடுதா? அப்படியே
ஏய் ஏன்டா இருக்கு சுத்துறா?
ஓடுதா? மாட்டிக்கிறா இதுலையா? முக்கிய முனையில மாட்டுறதா? மீன் இருக்கு.
ம்,
நான் வந்துடுறேன்.
ஏய் சின்ன சைஸ் தான்,
எங்கே போகிற? எங்கே
தூக்குடா.
சரிதா?
சின்னதான்டா.
இந்த சைஸ் தான் இருக்கு.
இல்லைடா பெரிய சைஸ்லாம் இருக்குடா.
இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தர்றா. தெரியுதா? ம் பிளாக்காக தெரியுதா?
ம், இப்போதான் கரெக்டாக இது செம்மையாக தெரியுது.
தெரியுதா? ஆ தெரியுதா?
ம், எல்லாம் என்ன சின்ன சைஸாகவே கிடைக்குது.
நம்ம சைஸ் தான்டா இருக்கு. அப்போனா இல்லை.
ம், அப்புறம் போன டைம் மட்டும் எப்படி பெரிய சைஸ் கிடைச்சிது? அப்போ இதோட ஆத்தாலாம் இருக்கும்ல, இதோட அம்மா அப்பாலாம் இருப்பாங்களே.
ம்
ஓகே, இப்போ
சின்ன வாய்டா.
கட் பண்ணிட்டா
ஆ ஏய் நான் வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன்டா.
ஓகேவா?